அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நம்மில் பலர் ஒவ்வொரு நாளும் தொழுகைக்காக உளு செய்கிறோம். உளு சரியாக இருந்தால்தான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். நாம் செய்யக்கூடிய உளு சரியா அல்லது தவறா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு உளு செய்தார்கள் என்பதை பற்றிய ஹதீஸ்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாம் இதில் பார்க்க போகிறோம். முதலாவது, உள்ளத்தில் நிய்யத்து வைக்க வேண்டும். இதை உள்ளத்தால் நினைத்தால் போதும், நாவால் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இரண்டாவதாக, உளு செய்ய ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும். முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உளு செய்வதற்காக தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது தண்ணீரில் தனது இரண்டு கைகளையும் வைத்து தனது தோழர்களிடம் அல்லாஹ்வின் பெயரை கூறி உளு செய்ய ஆரம்பியுங்கள் என்று கூறினார்கள். ஆதாரம் நூல் நசையி 78, 77. மூன்றாவதாக, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை நன்றாக விரல்களை கோதி கழுவ வேண்டும். விரல்களில் மோதிரம் போன்று ஏதாவது அணிந்திருந்தால் அதனை நகட்டிவிட்டு கழுவ வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ உளு செய்யும் போது உனது இரண்டு முன் கைகளையும் கழுவினால் நீ கைகளால் செய்த பாவங்கள் உனது விரல் வழியாக வெளியேறி விடுகின்றன என்று கூறினார்கள். ஆதாரம் நூல் நசையி 147. நான்காவதாக, வாய்க்குள் தண்ணீர் செலுத்தி வாயை நன்றாக கொப்பளிக்க வேண்டும். மேலும் மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தி மூக்கை சிந்த வேண்டும். வாய் கொப்பளிக்கும் போது வாய்க்கும் மூக்கிற்கும் தனித்தனியாக தண்ணீர் எடுக்க அவசியமில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உளு செய்யும் போது தனது கையால் ஒரு கையால் தண்ணீர் அள்ளி வாயிற்கு தண்ணீர் வைத்து கொப்பளித்துவிட்டு அதே தண்ணீரால் மூக்கிற்கும் தண்ணீர் செலுத்தி இடது கையால் சிந்தினார்கள். பின்னர் இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளு செய்வதை நான் பார்த்தேன் என்று கூறினார்கள். ஆதாரம் நூல் நசையி 90, 91. ஐந்தாவதாக, முகம் முழுவதும் இரண்டு கைகளால் தேய்த்து சுத்தமாக கழுவ வேண்டும். ஆண்களுக்கு தாடி இருந்தால் தாடியினை நன்றாக கோதி கழுவ வேண்டும். ஆறாவதாக, இரண்டு கைகளையும் முழங்கை வரை தண்ணீர் விட்டு கழுவ வேண்டும். ஏழாவதாக, தலைக்கு மசகு செய்ய வேண்டும். தமது ஈர கைகளை தலையின் முன்பகுதியில் வைத்து கடைசி வரை ஒரு முறை கொண்டு சென்று மறுபடியும் முன்னால் கொண்டு வர வேண்டும். எட்டாவதாக, இரண்டு காதுகளுக்கும் மசகு செய்ய வேண்டும். அதாவது ஆள்காட்டி விரலை காதின் உள்ளேயும் பெருவிரலை காதின் பின்பக்கமும் செய்து தடவி கொடுக்க வேண்டும். எட்டாவது, இரண்டு கால்களையும் கணுக்கால் வரை நன்றாக கழுவ வேண்டும். ஒருமுறை நபி தோழர்கள் தொழுகை நேரம் வந்தவுடன் அவசர அவசரமாக தொழுகைக்காக உளு செய்துவிட்டு அவர்களது கால்களை தண்ணீரை வைத்து மேற்புறமாக தடவினார்கள். அப்போது அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிங்கால்களை சரியாக கழுவாதவர்களுக்கு நரகம்தான் என்று 2-3 தடவை தங்களது குரலை உயர்த்தி சத்தமாக கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம் 241. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளு செய்யும் போது சில சமயங்களில் ஒவ்வொரு தடவையும், சில சமயங்களில் இரண்டு இரண்டு முறையும், சில சமயங்களில் மூன்று முறையும் உளு செய்துள்ளார்கள். ஆதாரம் புகாரி 157. ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு மனிதர் உளு செய்வது எப்படி என்று எனக்கு செய்து காட்டுங்கள் என்று கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று முறை கழுவி காட்டி இதுவே உளு. இதற்கு மேலாக செய்தவன் வரம்பு மீறிவிட்டான், அநியாயம் இழைத்தவனாவான், தவறு செய்தவனாவான் என்று எச்சரிக்கையாக கூறியுள்ளார்கள். எச்சரிக்கைகள்: 3 தடவைகளுக்கு மேல் உளு செய்வது சுன்னத் இல்லை. உளுவிற்காக அதிக தண்ணீரை வீண் விரயம் செய்யக்கூடாது. கணுக்கால், முழங்கை இவைகள் சரியாக தண்ணீர் படாமல் விட்டுவிட்டால் உளு முழுமையடையாது. இது உளு செய்யும்போது ஏதாவது ஒரு உறுப்பை கழுவ மறந்துவிட்டாலும் மறுபடியும் முதலில் இருந்து உளு செய்ய வேண்டும். எனது இனிய இஸ்லாமிய சொந்தங்களே, தொழுகையின் சாவி உளு ஆகும். உளு சரியாக இருந்தால்தான் நமது தொழுகையும் சரியாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறைப்படி உளு செய்து நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.